அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட் லோ ஏக்கர்ஸ் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. ஒரு ஏக்கரோட விலை நாலு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி மாவட்டம்லேருந்து சரியாக இருபத்தி எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. தார் ரோடு முகப்பிலிருந்து பார்த்தீங்கன்னா எட்நூறு மீட்டர் வண்டி பாதை போகிற வழியில் மங்கம்மா ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ரெண்டாவது புஞ்சையாக வந்து அமைஞ்சிருக்குது. பருத்தி, மக்காசோளம், உளுந்து, பாசிப்பயிறு, கம்பம்புல், வெள்ளரி இது போல் விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்றதான ஒரு பூமியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மானாவாரி விவசாய பூமி செக்காரக்குடியிலிருந்து சரியாக ரெண்டே முக்கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் தட்டப்பாறை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த சைடு திருநெல்வேலியிலேருந்து பார்த்தீங்கன்னா சரியாக முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கரோட விலை நாலு லட்சம் ரூபாய். மொத்தமாக மூணு ஏக்கர் இருபத்தி நாலு சென்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.